தனுஷின் ராயன் படம் வெளியாகும் ஜூலை இருபத்தாறாம் தேதி அமலா பால் நடிப்பில் உருவாகியுள்ள லெவல் கிராஸ் திரைப்படம் வெளியாகிறது. இந்த படத்தை திருஷ்யம் படத்தை இயக்கிய ஜீத்து ஜோசப் தயாரித்துள்ளார். ராயன் திரைப்படத்துக்கு தமிழ்நாட்டில் இந்த படம் பெரிய போட்டியாக இல்லை என்றாலும் கேரளாவில் டஃப் கொடுக்கும் என எதிர்பார்க்கின்றனர். சிந்து சமவெளி திரைப்படத்தின் மூலம் நெகட்டிவ் விமர்சனங்களுக்கு ஆளான நடிகை அமலாபால் முதல் படத்திலேயே சொந்த ஊருக்கு மூட்டையை கட்டுவார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் இந்த படத்தைத் தொடர்ந்து இயக்குனர் பிரபு சாலமன் இயக்கத்தில் இவர் நடித்த மைனா திரைப்படம் அமலா பாலுக்கு தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய திருப்புமுனையை ஏற்படுத்தியது. நீண்ட இடைவெளிக்கு பின்னர் இவர் மலையாளத்தில் பிருத்திவிராஜ்க்கு ஜோடியாக நடித்த ஆடு ஜீவிதம் திரைப்படம் விமர்சன ரீதியாகவும் வசூல் ரீதியாகவும் மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.